பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க குழந்தைங்க. பாண்டிச்சேரியில சாப்பிட்ட பஞ்சு மிட்டாய் அதில் இருக்கக்கூடிய ஆரஞ்சு நிறம், அப்படியே இந்த சட்டை கலர்ல உள்ள நிறம் எல்லாருக்கும் ஈர்க்கும் குழந்தைகளுக்கு. பஞ்சு மிட்டாய் பிடிக்காத பிள்ளையே இருக்காது அந்த காலத்துல. அந்த காலத்துல பஞ்சு மிட்டாய் எப்படி செஞ்சாங்க? பருத்தி பாலும் சர்க்கரையும் போட்டு பண்ணாங்க. அது இந்த கலர்ல போட்டா ஈர்க்க முடியும் அப்படிங்கிறதுக்காக அதுல ஒரு நிறமி சத்தை சேர்த்திருக்கிறார்கள். அந்த நிறமி சத்து மிக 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 ஆபத்தான ஒரு ரசாயனம். வயிற்றில் புண்கள்ல இருந்து புற்று வரைக்கும் வரலாம். ரொடோமின் அப்படிங்கிற ஒரு chemical அதுல இருக்குன்னு பாண்டிச்சேரியில பிடிச்சாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த சாம்பிள்லாம் முடிச்சு பேப்பர்ல எல்லாம் புதுச்சேரி கடற்கரையில் பஞ்சு மிட்டாய் விற்ற வியாபாரிகள்ல பார்த்தப்ப இந்த ரசாயனம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்பொழுது நான் இந்த அறையிலிருந்து வரும்போது சொல்லி கொண்டிருக்கிறார்கள், மெரினா கடற்கரையில் சென்னையில வித்த சாம்பிள்லையும் இவ்வளவு chemical இருக்குன்னு உணவு பாதுகாப்பு அதிகாரி அதை பிடித்து பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுக்காதீங்க அப்படின்னு அவர் ஆராய்ச்சி சொல்றாரு. பஞ்சு மிட்டாய் கடற்கரையில் விற்கிற பஞ்சு மிட்டாயில் என்ன ரசாயனங்கள் இருக்கிறதோ அதை மாதிரி நம்முடைய உணவு கூட்டத்துல ஏகப்பட்ட ரசாயனங்கள் சேர்க்கப்படுது. எல்லா ரசாயனங்களையும் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு இருக்க முடியாது. நாம் தான் கவனமா இருக்கணும். எல்லாருக்கும் முன்னாடி இருக்கிற நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா, இது நல்லதா, இது கெட்டதா, இது வெளிநாட்டுல எல்லாம் விற்கிறாங்களா, இது எல்லாம் ஆய்வு பண்ணியிருக்காங்களாங்கிறதெல்லாம் ரெண்டாவது. முதல் விஷயம் என்ன தெரியுமா? இது தேவையா, இது நமக்கு அவசியமா, இதுக்கு நம்ம அவசியம், இதை சாப்பிடலைன்னா மயங்கி விழுந்துருவோம், இதை சாப்பிடலைன்னா கை கோணிடும், வாய் இழுத்துக்குன்னா வாங்கிக்கலாம். அப்படி எதுவுமே இல்லாம அவசியம் இல்லாமல் இந்த சந்தையில ஏகப்பட்ட ரசாயன பொருட்கள் குவிக்கப்படுது. அப்ப அந்த குவிக்கப்படக்கூடிய அந்த உணவுகளை வாய் ருசிக்காகவும் தொலைக்காட்சி விளம்பரத்துக்காகவும் வாங்கி வாங்கி நம்ம பார்த்து சாப்பிடும் போது அது யாரோ ஒருத்தருக்கு ஆபத்தை ஏற்படுது. அது யாருக்கு ஆபத்தை ஏற்படுதுன்னு தெரியாது, எல்லாருக்கும் பிரச்சனை வராது. சார் அதெல்லாம் எல்லாரும் தானே சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் எல்லாம் பிரச்சனையா வருது, நீங்க பாட்டு பயமுறுத்துறீங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். எல்லாருக்கும் பிரச்சனை ஏற்படுத்துவதில்லை. ஆனால் யாரோ ஒருத்தருக்கு அவருடைய எதிர்ப்பாற்றல் குறைவா இருந்தாலோ இல்லைன்னா அவருடைய மரபு ரீதியாக அவருக்கு அந்த நோய் வரக்கூடிய தகவமைப்பு இருந்தா பிரச்சனை இருக்கும்.